அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த வீடியோவில் BSMS versus MBBS இதில் எது சிறந்தது என்று பார்க்கலாம். BSMS மற்றும் MBBS இரண்டும் மருத்துவ படிப்புகளாகவே இருந்தாலும் இரண்டிற்கும் வேறுபாடு உள்ளது. இதில் எது சிறந்தது என்பது நீங்கள் எதை விரும்புகிறீர்கள், உங்கள் ஆர்வம் எந்த துறையில் இருக்கிறது, எதிர்கால திட்டம் என்ன என்பதிலேயே முடிவு செய்யப்படுகிறது. படிப்பின் தன்மை. MBBS படிப்பானது அலோபதி மற்றும் மாடர்ன் மருத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. BSMS படிப்பானது சித்த மருத்துவம் மற்றும் இயற்கை மருத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. MBBS படித்தவர்கள் மருந்துகள், அறுவை சிகிச்சை, மருத்துவ உபகரணங்கள் போன்ற நவீன மருத்துவ முறைகளை பயன்படுத்தி நோய்களை கண்டறிந்து சிகிச்சை அளிக்கிறார்கள். BSMS படித்தவர்கள் மூலிகை சிகிச்சை, வாழ்க்கை முறை மாற்றம், பாட்டி வைத்தியம் போன்ற பாரம்பரிய சிகிச்சை முறைகளை அடிப்படையாக கொண்டு நோய்களை குணப்படுத்துகிறார்கள். அறுவை சிகிச்சை மற்றும் சிகிச்சை முறைகள். MBBS பயின்றவர்கள் open surgery, organ transplant, emergency surgery போன்ற மேஜர் surgery செய்யலாம். BSMS பயின்றவர்கள் wound stitching, bone fracture setting, small ENT procedures போன்ற மைனர் surgery மட்டும் செய்யலாம். MBBS படித்தவர்கள் முழுமையான அறுவை சிகிச்சைகள் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். ஆனால் BSMS படித்தவர்கள் சிறிய அறுவை சிகிச்சைகள் மற்றும் பரம்பரையான சிகிச்சை முறைகள் மட்டும் செய்யலாம். வேலை வாய்ப்புகள். MBBS முடித்த பிறகு அரசு மருத்துவமனைகள் மற்றும் தனியார் மருத்துவமனைகள், மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனங்கள், மருத்துவ கல்வி நிறுவனங்கள், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் கன்சல்டன்ட், தனியார் மருத்துவமனை தொடங்குதல் என பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்பை பெறலாம். BSMS முடித்த பிறகு அரசு மற்றும் தனியார் சித்த மருத்துவமனைகள், மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள், பாரம்பரிய சிகிச்சை மையங்கள், நோய் தடுப்பு மற்றும் ஆரோக்கிய ஆலோசகர், மூலிகை மருந்து தயாரிப்பு தொழில் என பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்பை பெறலாம். சம்பளம். MBBS பயின்றவர்கள் அரசு துறைகளில் மாதத்திற்கு 60,000 முதல் 1,50,000 வரை பெறலாம். தனியார் துறையில் மாதத்திற்கு 80,000 முதல் 3 லட்சம் வரை பெறலாம். ஓன் கிளினிக் அண்ட் hospitals மூலமாக லட்சங்களில் வருமானம் பெறலாம். BSMS பயின்றவர்கள் அரசு துறைகளில் மாதத்திற்கு 40,000 முதல் 90,000 வரை பெறலாம். தனியார் துறையில் மாதத்திற்கு 30,000 முதல் 60,000 வரை பெறலாம். ஓன் சிதா கிளினிக் மற்றும் medicine பிசினஸ் மூலம் வருமானம் அதிகமாகலாம். MBBS டாக்டர்கள் தனியார் மருத்துவமனைகளில் அதிக சம்பளம் பெறலாம். ஆனால் BSMS டாக்டர்கள் தனியார் மருத்துவமனை தொடங்கி வெற்றியடையலாம். எதிர்கால வளர்ச்சி. MBBS முடித்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் பணியாற்றலாம்.
Surgery and specialization in MD, MS முடித்து முன்னணி மருத்துவராக வளரலாம். US, UK, Australia போன்ற நாடுகளில் இன்டர்நேஷனல் medical பிராக்டிஸ் செய்யலாம். BSMS சித்த மருத்துவம் உலகளவில் வளர்ந்து வருகிறது. இயற்கை மருத்துவம், மூலிகை மருத்துவம் மேம்பட்டு வருகிறது. ஆயுர்வேத மற்றும் சித்த முறைகளை பயன்படுத்தி herbal medicine and wellness industry அதிகரித்து வருகிறது. MBBS என்பது அல்லோபதி மருத்துவம் என்பதால் உலகளவில் பரவலாக அங்கீகரிக்கப்பட்டது. BSMS என்பது பாரம்பரிய சித்த மருத்துவம். அதனால் இது முக்கியமாக இந்தியாவில் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டது. நீங்கள் எதை தேர்வு செய்யலாம்? MBBS. நீங்கள் மாடர்ன் medicine அண்ட் சர்ஜரியில் ஆர்வம் கொண்டிருக்கிறீர்கள். கவர்மெண்ட் அண்ட் பிரைவேட் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் டாக்டராக பணியாற்ற விரும்புகிறீர்கள். மேலும் இன்டர்நேஷனல் medical கரியர் வாய்ப்பை எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் MBBS தேர்வு செய்யலாம். BSMS. நீங்கள் பாரம்பரிய மருத்துவம், இயற்கை மருத்துவம் போன்றவற்றில் ஆர்வம் கொண்டிருக்கிறீர்கள். மூலிகை மருந்துகள், ஆரோக்கிய வாழ்க்கை முறை சார்ந்த மருத்துவம் பிடித்திருந்தால், மேலும் சித்த மருத்துவமனை நடத்துதல், herbal business, research and development போன்றவற்றில் ஆர்வம் இருந்தால் BSMS தேர்வு செய்யலாம். இறுதி முடிவு MBBS versus BSMS எது சிறந்தது? அறுவை சிகிச்சை மற்றும் எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் மீது ஆர்வம் இருந்தால் MBBS தேர்வு செய்யலாம். பாரம்பரிய சிகிச்சை, மூலிகை மருத்துவம், இயற்கை முறை மருத்துவம் மீது ஆர்வம் இருந்தால் BSMS தேர்வு செய்யலாம். MBBS என்பது வெஸ்டர்ன் medicine அண்ட் surgery அடிப்படையிலானது. BSMS என்பது ட்ரெடிஷ்னல் சித்தா medicine அடிப்படையிலானது. எது சிறந்தது என்பது உங்கள் ஆர்வம் மற்றும் எதிர்கால திட்டங்களின் அடிப்படையில் முடிவெடுக்கலாம். இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் மருத்துவக் கல்லூரிகளில் சேர்க்கை பெற நாங்கள் ஆலோசனை வழங்குகிறோம். உயர்கல்வி குறித்த உங்களது சந்தேகங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு அழைக்கவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.